கரூர் மாநகரில் கவனகர் அய்யாவின் மகா சிவராத்திரி விழா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு முழுவதும் முழு இரவு ஞான உபதேசத்துடன். தங்கள் வருகையை உடனே முன்பதிவு செய்யுங்கள். அனைவரும் வருக, அருளாசி பெறுக.
வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது Kavanagar karjanai. ஐயாவுடைய ஒரே நோக்கம் மக்களுக்கு ஒரு ஆறு விஷயங்களை சரியாக சொல்லித்தர வேண்டும் என்று. ஒன்று, அவர்களுக்கு பசி இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன உண்டோ அதை செய்யணும். ரெண்டாவது, நோயாளியாக தமிழ் மக்கள் இருக்கக்கூடாது. மூன்றாவது, வறுமையாளர்களாக இருக்கக்கூடாது, வளமுடன் வாழ வேண்டும். நாலாவது, கர்ம வினை இருக்கக்கூடாது. ஐந்தாவது, அஞ்ஞானம் என்ற இருள் இருக்கக்கூடாது, எல்லாம் ஞானவான்களாக மாறணும். நிறைவாக யாரும் இந்த துர்மரணம் என்பதை அடையக்கூடாது. இப்போ உங்களை சுற்றி பார்க்குறீங்க, அத்தனை விஐபி, பெரிய பெரிய பாடகர்கள், பாடகிகள், பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் பொக்கு பொக்குன்னு போகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அறியாமை, அஞ்ஞானம். கர்மா வரலாம், ஆனால் ஞானம் இருக்கவங்ககிட்ட கர்மா ஒன்றும் பண்ணாது. ஞானம் எங்கே இருக்கிறதோ அங்கே இறைவன் வந்து விடுவார். எங்கே ஞானம் இல்லையோ அங்கே இறைவன் இருக்க மாட்டார். அதனால தான் அழகாக திருமூல தெய்வம் சொல்லுவார், கல்லார் நெஞ்சில் இறைவனை எவன் கற்கவில்லையோ, சாகா கல்வி என்ற இறைவனை பற்றிய கல்வியை எவன் அந்த ஆன்மீக கல்வியை கற்றுக்கொள்ளவில்லையோ அவனுடைய நெஞ்சத்தில் இறைவன் தங்க மாட்டார். கல்லார் நெஞ்சில் நில்லான் ஈசன் என்று திருமூல தெய்வம் பாடுவார். அதனால தான் அந்த ரகசியம் புரிஞ்ச பிறகு நாங்களும் சுதாரிச்சுக்கிட்டோம், நீங்களும் சுதாரிச்சுக்கங்கன்னு சொல்கிறதுக்கு தான் இத்தனை பாடு. அந்த வகையில் இன்று இந்த உடல் பருமன், எல்லாரும் ஏடா கூடமாக ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு அதை இதையும் தின்று அமெரிக்காவில் ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய உடல் பருமன் என்ற அந்த ஒபிசிட்டி குற்றம் இப்போ இங்கே எல்லா குழந்தைகளுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா தாய்மார்களும் மொக்கு மொக்குன்னு ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எப்படி உணவு கட்டுப்பாடு அது இதிலெல்லாம் அது செ செஞ்சிங்கன்னா அது பலவீனமாயிரும். எவ்வளவு சாதாரணமாக அதை குறைத்து கொள்ளலாம், அதுக்கு என்னென்ன மெத்தட் இருக்குன்றது தான் பெருமான்ருக்கு உரைக்க இருக்கிறார். நல்லா குறிப்பெடுத்து கேட்டுக்கிட்டு அதை பின்பற்றி, எளிமையாக பின்பற்றி உடல் எடையை குறைத்து கொண்டு அழகாக ஸ்லிம்மாக இருக்கு.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். அன்பானவர்களே, மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையில் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை வழங்கி வரும் கவனகர் ஐயாவிற்கு முதல்கண் வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, நாம் இன்று காணவிருக்கும் காணொளி பதிவு உடல் எடை. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டோடு இருப்பாங்க, உடம்பு பருத்து இருக்கும். சில பேர்த்துக்கு வயிறு மட்டும் பெருத்து இருக்கும். ஒரு மனிதன் அழகானவனாக தோற்றமளிக்கணும்னு சொன்னாலே அவருடைய எடையை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் ஏறினாலும் உடலின் அழகு கெட்டுவிடும், ரொம்ப இறங்கினாலும் உடலோட அழகு போயிடும். சாதாரணமாக ஒரு முப்பதிலிருந்து ஐம்பது வயது வரைக்கும் அறுபத்தைந்திலிருந்து எழுபது கிலோ வரைக்கும் தான் இருக்கணும். பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய வெயிட்டை ஏற விடாமல் பட்டினியெல்லாம் கிடப்பாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு உடம்பு எடை குறையணும், ஆனால் உணவை குறைத்து நம்ம எடையை குறைச்சோம்னா வேறு விதமான நோய்கள் நமக்குள்ளே வந்துடும். நிறைய பேர் உடம்பு எடை குறையிறதுக்கு சாப்பிடாமல் பட்டினி கிடப்பார்கள். ரொம்ப எளிமையான உணவுகளை சாப்பிட்டுக்குவாங்க, போதுமான ஆற்றலே இருக்காது. டயட் அப்படிங்கிற பேரில் பட்டினி கிடப்பது தவறு. உடம்பு எடையும் குறையணும், ஆனால் சாப்பிடவும் வேணும். நன்றாக சாப்பிடணும், எடையும் குறையணும். அதுதான் சிறப்பு. அதற்குண்டான வழிகளை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உடல் எடை குறையும் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் ஒன்று வச்சுருக்கிறோம். Kavanagar karjanai டாட் காமில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விதமான பொடிகள் இருக்கும். அருகம்புல், அவுரி இலை பொடி, புதினா பொடி, இப்படி ஒரு ஆறு விதமான பொருட்கள் அடங்கிய உடல் எடை குறைவதற்குண்டான எல்லாம் வச்சுருப்பாங்க. ஆறு பொடியையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றில் பருகி வந்தோம்னா மாதத்திற்கு ஒரு கிலோ, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒரு கிலோ குறைஞ்சிரும். அதே போல் உடல் எடை குறையும் பானம்னு ஒன்று இருக்குது.
அந்த பானமும் Kavanagar karjanai டாட் காமில் இருக்கும். அந்த ஒரு மூடி வாங்கி காலையில் அரை டம்ளர் சுடுதண்ணியில் கலக்கி குடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக இன்னொரு கிலோவும் குறையும். ஆக இரண்டு கிலோ மாதம் குறைஞ்சாலே மிகப்பெரிய வெற்றி. இதையெல்லாம் நீங்கள் எப்படி தயாரிக்கலாங்கிறது தான் இப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்தினாலையும் வாங்க முடியாது. வாங்க முடியாதவர்கள் வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். அருகம்பில்லை காய வைத்து அரைத்து பொடி பண்ணிக்கணும். அருகம்பில்லை வந்து பொடியில் போட்டு குடிக்கலாம், அல்லது அருகம்பில்லை பச்சையாகவே எடுத்துட்டு அரைச்சி ஜூஸ் எடுத்து கொஞ்சம் மிளகு தூளை மிளகு தூளை போட்டுக்கணும். அதை வெறும் வயிற்றுல காலையில் குடித்தா, தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் கழித்து பாருங்கள், உடம்பு ஸ்லிம் ஆகிடும். அதே போல் அடுத்தது துளசி இலை. இலை கிடைக்காதவங்க துளசி பொடியை எடுத்து தேனில் கலக்கி சாப்பிட்டுக்கலாம். துளசி இலை கிடைச்சவங்க அரைச்சி அதனோட ஜூஸ் எடுத்து அதிலும் மிளகுத்தூள் போட்டு அந்த தண்ணீரை பருகி வந்தாலும் உடம்பு எடை குறையும். புதினா இலை அதையும் பச்சையாக எடுத்து அரைச்சிட்டு அதில் லெமன் புழிஞ்சு சீரகத்தை அரைச்சி போட்டு இந்துப்பு போட்டு குடிச்சிட்டு வந்தாலும் சூப்பராக எடை குறையுங்க. அதே போல் கொள்ளு தண்ணி இருக்குது பாருங்கள், கொள்ளை வேக வச்சு கொள்ளை சாப்பிடாம கொள்ளினுடைய தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்பு குறையுங்க. இப்படி கருங்கவுனி அரிசியில் கஞ்சி வச்சு அந்த தண்ணியை குடித்தோம்னா உடம்பு குறையுங்க. அதே போல் பார்லி அரிசியில் அதை வந்து கஞ்சி வச்சு குடித்தோம்னாலும் ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறையும், பட் ஸ்ட்ரென்த்தும் இருக்கும். இப்படித்தான் நாம் உடம்பை குறைச்சிக்கணுமே தவிர நம்ம டயட் அப்படின்னு சொல்லி போட்டு உணவு சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. மேலும் காய்கறிகளில் எந்த காய்கறி எடுத்தால் உடம்பு குறையும்? கொத்தவரங்காய் எடுத்துங்க, அரைச்சி ஜூஸ் எடுத்து லெமன் சாறு புழிஞ்சு குடிச்சிட்டோம்னா உடம்பும் குறையும், தேவையற்ற கொலஸ்ட்ரால், ஹை கொலஸ்ட்ரால் எல்லாம் போயிடுங்க. அதிகமான கொழுப்பு சத்து இருந்தாலும் போயிடும். இப்படி ஆப்பிளோட தோல் இருக்கு பாருங்க, அந்த தோலை மட்டும் எடுத்து அதை மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணீரில் கொதிக்க வைத்து பிறகு லெமன் சாறு அதில் புழிஞ்சு கொஞ்சம் ஆப்பிள் சிடார் வினிகர் கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த தண்ணியை குடித்தாலும், ஆப்பிள் சிடார் வினிகரை எல்லாரும் எடுத்துக்கக்கூடாதுங்க. ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டோம்னா முப்பது நாற்பது டீஸ்பூன் தண்ணி கலந்தாதான் அது சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி வயிற்றுக்குள்ளே போய் கப கப கபன்னு எரிஞ்சு புண்ணாயிடும். ஸோ எதையுமே தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நீங்கள் ஒரு பொருளை செய்கிற போது பக்குவமாய் செய்ய வேண்டும். அந்த பக்குவம் மாறுச்சுன்னா பல்வேறு பிரச்சனைகள் வந்துடும். அதனால தான் அதை நான் அதையும் என்ன பண்ணுவோம், கொதிக்க வச்சுருவாங்க. ஆப்பிள் சிடார் வினிகரை கொதிக்க வைக்கிற போது அது தன்மை மாறிடும். கொதிக்க வச்சு பக்குவ நிலை அடைஞ்சதுக்கு அப்புறம்தான் நம்ம அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி நம்ம குடிக்கணும். அப்போதைக்கப்போ செஞ்சு குடித்தாலும் தப்பு கிடையாது. இப்படி உடம்பு எடை குறையிறதுக்கு பல்வேறு விதமான வழிமுறைகள் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. அல்லது Kavanagar karjanai டாட் காமில் போய் உடல் எடை குறையும் பேக்கேஜ், உடல் எடை குறையும் பானம், இது மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் உடம்பு எடை குறையிறதுக்கு சுடு தண்ணியில் லெமன் சாறு புழிஞ்சு இந்து உப்பு போட்டு கலக்கி அப்படியே தேன் கலந்து தேன் கலந்துக்கலாம். லைட்டாக உப்பு கொஞ்சம் தேனும் கலந்து குடிச்சிட்டிங்கன்னா உடம்பு குறையும். தேனும் பாலும் உடம்பை பெருக்கும், தேனும் சுடு தண்ணியும் உடம்பை குறைக்கும். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அல்லது தரையில் படுத்துக்குங்க, ஃப்ளாட்டாக படுத்துட்டு தலையை ஒரு அடி காலை ஒரு அடி தூக்கி முப்பது செகண்டுக்கு ஒரு முறை மூச்சை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கினோம்னா வயிற்றுக்குள்ளே ஒரு இயந்திரம் பொருத்தினாற் போல் கிர்ன்னு உடம்புல வயிற்றுக்குள்ளே அதிர்வு ஏற்படும், தொப்பை காணாமல் போயிடும். இருபது முப்பது நாட்களில் எந்த மருந்து எடுத்துக்காமலே வயிறு உள்ளே போயிடுங்க. இப்படி நிறைய டெக்னிக்ஸ் இருக்கிறது இருக்கிறது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் ஆனைமலைக்கு சனிக்கிழமை இரவு வந்து தங்கி அடுத்த நாள் அதிகாலையில் இந்த இலவசமாக கொடுக்குற பயிற்சிகளை கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு எல்லா நோய்களும் போகும். இந்த பயிற்சிகளை எல்லாம் நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். இதையெல்லாம் மக்கள் பயன்படுத்தி நல்லா வெற்றி வாழ்வு வாழணும். ஏன்னா ஒரு மனிதன் தோற்றப்பொழிவு தான் யாரையுமே கம்பீரமாக இருக்கும். உடம்பு பெருத்து கை கால்கள் எல்லாம் வீங்கி நடக்க முடியாமல் நடந்து வந்தோம்னா மக்கள் யாருமே நம்மை விரும்ப மாட்டார்கள். அந்த தோற்ற பொழிவும் நம்மை தோல்வி அடைய வைக்கும். மனநோயை கூட சம்டைம்ஸ் கொடுத்துருங்க. இந்த வெயிட் இருக்கிறதுனாலேயே வெளியில் போகிறதையே அவாய்ட் பண்ணிக்குவாங்க. இந்த சதைகள் எல்லாம் பிஞ்சு கீழே தொங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்ப்பதற்கே இதாக இருக்கும். இந்த யுத்திகளை எல்லாம் கையாண்டால் ரொம்ப அற்புதம். அதை விட இன்னொரு வழி சொல்கிறேங்க. பச்சிலை தேநீர். தேயிலையில் பச்சை இலை இருக்கும், அதையெல்லாம் வச்சுருப்பாங்க, எல்லா பக்கமும் இருக்கும். பச்சிலை தேநீர் Kavanagar karjanai டாட் காமில் போனாலும் பச்சிலை தேநீர்னு வச்சுருப்பாங்க. அது விலை குறைவு தான், நூறு ரூபாய்க்குள்ளே தான் வரும். அதை வாங்கி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுங்க, தண்ணியில் ஒரு டீஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் புழிஞ்சு தேன் கலந்து சாப்பிடுங்க. நிச்சயம் ஒரு கிலோலிருந்து ஒன்றரை கிலோ குறையும். இப்படிப்பட்ட யுத்திகளில் ஏதேனும் இரண்டு மூன்று யுத்திகளை கையாண்டு உடல் எடை குறைந்து தோற்றப்பொலிவை பெற்று வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, பெருமானார் உரைத்த அந்த அத்தனை மெத்தடை நீங்கள் கேட்டிருப்பீங்க. எல்லாம் சாதாரண மெத்தேடு தான். ஒரு ஆப்பிள் பழத்தை தோலை சீவி இந்த மாதிரி அரைச்சி சாப்பிடு, கொள்ளு வேக வச்ச நீரை குடித்து உன் எடையை குறைச்சிக்கோ, பார்லி அரிசியை வேக வச்சு அந்த அரிசியை குடித்து உடல் எடையை குறைச்சிக்கோ. இது மாதிரி புதினா இலை எளிமையான மெத்தட். அப்படி இல்லாத வகையில் அந்த உடல் எடை குறைக்கும் பானம் அல்லது உடல் எடை குறைக்கும் பேக்கேஜ், அதை நீங்கள் Kavanagar karjanai டாட் காமில் வாங்கிக்கலாம். ஆனால் அவர் ஏன் இத்தனை ப்ராடக்டை செஞ்சு வச்சுட்டு ஏன் அதை விளக்கி சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, வருங்காலத்தில் நீங்கள் ப்ராடக்டை நம்பி இருக்கக்கூடாது. உங்கள் கையில் உங்களுக்கே அந்த ரகசியம், அதை எப்படி செய்வது என்ற ரகசியம் தெரிந்திருக்க வேண்டும் என்ற ஒரு பெருந்தன்மை காரணமாக நம்முடைய மூலிகை சித்தர் பெருமான் அந்த ரகசியங்களெல்லாம் உங்களுக்கு சேர்த்து உரைக்கிறார். அதை அழகாக பின்பற்றி அழகாக, இளமையாக, ஆரோக்கியமாக, மென்மையாக வாழ வேண்டும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கரூர் மாநகரில் கவனகர் ஐயாவின் மகா சிவராத்திரி விழா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் இரவு முழுவதும் முழு இரவு ஞான உபதேசத்துடன். தங்கள் வருகையை உடனே முன்பதிவு செய்யுங்கள். அனைவரும் வருக, அருளாசி பெறுக.